அவங்க வந்து எம்பிஐ ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க ஸோ எங்களை மாதிரி வேற யாரும் சின்ன ப்ரொடியூசர் யூடியூப் வந்து ஒரு சின்ன வீடியோ அந்த ப்ரொடியூசர் சின்ன சின்ன காசு போட்டு ஒரு அவங்க யாரும் ஏமாந்துட கூடாது ஒரு முக்கிய காரணத்துக்காக தான் அதுக்கப்புறம் அவர் கொடுத்த வந்து ஒரு சில சாங்ஸ் வந்து அவரே அவங்க தெரிஞ்சவங்க எது பண்ணியிருக்காரு ப்ரொடியூசர் எந்த கன்சல்ட்டுமே பண்ணாமல் ஃபுல்லாக இண்டிபெண்டாக வந்து மணி எவ்வளோ பண்ணாலும் இன்னும் வந்து ட்ரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுக்கவே ஸோ அதனால மேற்படி இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூப் ஆல்பம்ஸ் சாங்ஸ் பண்ணுற ப்ரிஜஸ் வந்து முறைப்படி அந்த டேரக்டர் மியூசிக் கேரக்டர் யார் யாராலும் அவங்களோட எப்படி அவங்க கூட வந்து முறைப்படி அக்ரிமெண்ட் போட்டு சாங் ஃபார் பேமெண்ட்ஸாக பண்ணி சர்வீஸ் பண்ணணும் இது மாதிரி மொத்த பேமெண்ட்டாக இருந்தால் அவங்க என்றைக்குமே வந்து அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு வர வந்து எல்லா இடத்துல வந்து ரிட்யூஸ் பண்ணுறாங்க பட் அதை ரிடியூஸ் பண்ணும்போது அவங்க பணத்துக்காக இது மாதிரி பண்ணும்போது மிகுந்த